நான் ஒரு வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இதில் வாய்ஸ்க்கு ஏற்றா போல் டெக்ஸ்ட்டை வந்து அனிமேட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இன்ஷாட்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன்.
இதற்கு சொத்து மதிப்பே காரணம். அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை சொந்த வீடு அல்லது விவசாய தோட்டம் இரண்டு ஏக்கருக்கு மேல் இருக்க வேண்டும்.
இப்போ வாய்ஸ்க்கு ஏற்றா போல் டெக்ஸ்ட் நமக்கு அனிமேட் ஆயிருக்கு. இது எப்படி இன்ஷாட்டில் நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சேன்னா அதில் ஆடியோ மட்டும் செப்பரேட்டாக எடுத்திருக்கேன். ஆடியோ மட்டும் செப்பரேட்டாக எடுத்து அதில் எப்படி டெக்ஸ்ட்டை அனிமேட் பண்ணுறது, அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி டெக்ஸ்ட் எப்படி அனிமேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் வந்து நாலு அல்லது மூணு வேர்ட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும் அந்த ஆடியோவை. நமக்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ப்ளே பண்ணுறேன் ஃபஸ்ட் அந்த ஆடியோவை.
இதற்கு சொத்து மதிப்பே காரணம்.
இங்கே ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இதுக்கு சொத்து மதிப்பே காரணமில் வந்து நாலு வேர்ட்ஸ் வருது. இங்கே ஒரு கட் கொடுத்துக்கிறேன்.
அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை
மாப்பிள்ளைக்கு அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை இது ஒரு மூணு வேர்ட்ஸ் இருக்குது. இங்கே ஒரு கட் கொடுத்துக்கிறேன்.
சொந்த வீடு அல்லது விவசாய
சொந்த வீடு அல்லது விவசாயம் இது ஒரு மூணு வேர்ட்ஸ் வருது. அங்கே ஒரு கட் கொடுத்துக்கிறேன்.
தோட்டம் இரண்டு ஏக்கருக்கு மேல் இருக்க
தோட்டம் இரண்டு ஏக்கருக்கு மேல் இருக்க அது ஒரு நாலு நாலு வேர்ட்ஸ் வருது. அங்கேயே ஒரு கட் கொடுத்துக்கிறேன்.
வேண்டும்.
இப்போ வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே ஜூம் பண்ணுறேன். இதை அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா அது அப்படியே ஜூம் ஆகும். இப்போ நம்ம டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணணும். டெக்ஸ்ட்டு சிம்பிள் நான் கிளிக் பண்ணிவிட்டு இப்போது இது வந்து நான் வந்து ஜி போர்டு யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஃபொனட்டிக் மெத்தடில் நான் டைப் பண்ணுறேன். தமிழ் லெட்டர்ஸ் நான் டைப் பண்ண போகிறேன். இதற்கு சொத்து மதிப்பே காரணமாக தான் ஃபஸ்ட் லைன் அதை நான் டைப் பண்ணிக்கிறேன். இந்த அளவு நமக்கு டெக்ஸ்ட் இருந்தால் போதும்.
இதற்கு சொத்து மதிப்பே காரணம்.
இதுக்கு அடுத்து வந்து இங்கே நான் கட் பண்ணிக்கிறேன். ஸ்பிளிட்டை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கட் ஆயிரும். அடுத்த லைன்
அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை
அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை தான் நெக்ஸ்ட் லைனு. இதையும் டைப் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லைன் வந்து
சொந்த வீடு அல்லது விவசாய
இங்கே ஒரு இங்கேயும் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். சொந்த வீடு அல்லது விவசாய நம்ம ஆடியோ கட் பண்ணோம்ல, அதுக்கு மேலே எல்லா டெக்ஸ்ட்டையும் வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லென்த்தாக போகும்னு நினைக்கிறேன், அதனாட்டி நான் டைப் பண்ணது எல்லாத்தையும் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். Full stop. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து எல்லாமே நம்ம டைப் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, இந்த எல்லாத்தையும் வந்து முன்னாடி கொண்டு வந்துடுங்க. கொஞ்சம் இப்போ ஜூம் அவுட் பண்ணுறேன். எல்லாத்தையும் வந்து முன்னாடி கொண்டு வந்துடுங்க. ஒன்று ஒன்றா ட்ராக் பண்ணி எல்லாமே ஃபஸ்ட்டு லைனில் வர மாதிரி பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, இதெல்லாம் கரெக்டாக அலைன் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் நடுவில் வச்சுக்கிறேன். செகண்ட் வந்து இதுக்கு இவ்வளோ ஸ்பேஸ் போதும். தேர்ட் வந்து இங்கே, ஃபோர்த்து வந்து இங்கே, கடைசியாக இது. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக பண்ண அலைன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதை கிளிக் பண்ணி இங்கே எடிட்னு ஆப்ஷன் இருக்கும்ல, அங்கே போய்க்கோங்க. போயிட்டு கடைசியாக வந்து ட்ரான்சிஷன் மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்னில் வந்து சிங்கிள் லெட்டரை வைங்க. அவுட்டில் வந்து பேசிக்னு இருக்குல்ல, எந்த அனிமேஷனும் வைக்காதீங்க அவுட்டில். இதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டே நம்ம கொடுத்துருந்தோன்னா ஈஸி, ஆனால் நான் கடைசியாக இப்போ தான் கொடுக்குறேன். இன்னில் வந்து சிங்கிள் லெட்டர், அவுட்டில் வந்து எந்த எஃபெக்ட்டும் கிடையாது. அதே மாதிரி எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. இன்னில் சிங்கிள் லெட்டர், அவுட்டில் பேசிக், எந்த எஃபெக்ட்டும் இல்லாமல் கொடுக்குறோம். இன்னில் சிங்கிள் லெட்டர், அவுட்டில் பேசிக், இன்னில் சிங்கிள் லெட்டர், அவுட்டில் பேசிக். இப்போ ஓகே, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இதில் வந்துட்டு இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து one point seven, two point two நம்ம கட் பண்ணது எல்லாம் இருக்குல்ல, டியூரேஷன், அந்த ஆடியோ ஆடியோட டியூரேஷன், ஒவ்வொரு லைனோட டியூரேஷன் இருக்குல்ல, அதை வந்து தனியாக நோட் பண்ணிக்கோங்க. One point seven, two point two, one point eight, one point nine, அப்புறம் ஜீரோ பாயிண்ட் எயிட். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு டெக்ஸ்ட் இருக்குல்ல, ஒரு டெக்ஸ்ட்டோட லென்த்தை வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மீன் எங்கள் டிஃபால்ட்டாக ஒரு டெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு செகண்ட் வரையும் தான் உங்களுக்கு காமிக்கும். அந்த மூணு செகண்ட் இருந்துச்சுன்னா இதில் கிளிக் பண்ணி இந்த சிங்கிள் லெட்டர் அனிமேஷன் டியூரேஷன் வந்து ஒன் செகண்ட் இருக்கும். டெக்ஸ்டோட லென்த்து மூணு செகண்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அனிமேஷன் டியூரேஷன் ஒன் செகண்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒன் செகண்ட் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த டைமில் நான் டைம் லைனை வந்து நீங்கள் ஆறு செகண்டுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டியூரேஷன் வந்து டூ செகண்ட் கிடைக்கும். அதாவது எப்படி எப்படின்னா டைம் லைன் த்ரீ செகண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை த்ரீயால் டிவைட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு maximum one second animation time கிடைக்கும். சிக்ஸாக இருந்துச்சுன்னா அதையும் த்ரீயால் டிவைட் பண்ணிக்கோங்க, எல்லாமே டிவைட் பை த்ரீ தான். சிக்ஸாக இருந்துச்சுன்னா இப்போ சிக்ஸ் டைம் லைன் வந்து சிக்ஸ் செகண்ட்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு மேக்ஸிமம் அனிமேஷன் டியூரேஷன் வந்து டூ வந்து கிடைக்கிது. நான் கரெக்டாக சிக்ஸில் வைக்கல, அதனால் டூ பாயிண்ட் ஒன் காமிக்குது. இதுவே அது நைன் செகண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைன் டிவைட் பை த்ரீ வந்து என்னது த்ரீ தானே, த்ரீ செகண்டு உங்களுக்கு வந்து அந்த அனிமேஷன் டைம் கிடைக்கும். இதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஃபைவ் செகண்ட்ஸ் வரையும் கொடுத்துருப்பாங்க அந்த அனிமேஷன் டியூரேஷன். நம்ம ஆடியோ கட் பண்ணோம்ல, அதில் audio length one point seven, two point two, one point எயிட்னு சொல்லிட்டு ஆவரேஜாக டூ செகண்ட்ஸுக்கு இருக்குது. அப்போனா நம்ம டெக்ஸ்ட் டைம் லைனை சிக்ஸ் செகண்ட்ஸ்க்கு வைக்கணும். அப்போ தான் நமக்கு six divide by three two செகண்ட்ஸுக்கு text animation duration கிடைக்கும். டூ செகண்ட்ஸுக்கு டெக்ஸ்ட் அனிமேஷன் டியூரேஷன் நமக்கு வேணும் அப்படின்னா சிக்ஸ் செகண்ட்ஸுக்கு டெக்ஸ்ட் டைம் லைனை நம்ம வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த டைம் லைனை சிக்ஸ் செகண்டுக்கு வச்சுக்கோங்க, அதான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை. வச்சாச்சா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நம்ம நோட் பண்ணினோம்ல ஒன் பாயிண்ட் செவன், அதை இங்கே கொடுக்கணும். இங்கே இந்த எடிட்டில் போயிட்டு இங்கே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து one point seven first audio வந்து நமக்கு ஒன் பாயிண்ட் செவன் தானே இருந்துச்சு, அதனால் ஒன் பாயிண்ட் செவன் இங்கே வச்சுக்கோங்க. டிக் மார்க் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். செகண்ட் வந்து டூ பாயிண்ட் டூ இருந்துச்சா, அதனாட்டி இங்கே வந்து டூ பாயிண்ட் டூ வச்சுக்கோங்க. டூ பாயிண்ட் ஒன் வரையும் தான் கிடைக்கிது நமக்கு, அதனால் கொஞ்சம் ட்ராக் பண்ணி இது பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு டூ பாயிண்ட் டூ கிடைக்கும். டூ பாயிண்ட் டூ கரெக்டாக எக்ஸாக்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட்டு, அடுத்தது ஒன் பாயிண்ட் நைன். நம்ம ஒவ்வொரு டைம்லையும் சிக்ஸ் செகண்ட் வச்சுக்கோங்களேன். சிக்ஸ் டிவைட் பை த்ரீ வந்து டூ, மேக்ஸிமம் நமக்கு டூ செகண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ நான் அது ஒன் பாயிண்ட் நைன் வச்சுருக்கேன். அடுத்தது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆடியோ லென்த் எத்தனை செகண்ட்ஸ் இருக்கோ அத்தனை செகண்ட்ஸுக்கு டெக்ஸ்ட் அனிமேஷன் டியூரேஷனை வைக்கணும். கடைசியாக வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் எடிட்டில் போயிட்டு இங்கே கிளிக் பண்ணி ஜீரோ பாயிண்ட் எயிட், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த எடுத்து இங்கே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதாக இங்கே தான் அதை ஆரம்பிக்கணும், அதனால் இங்கே வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றா இது வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து இந்த இதில் ஆரம்பிக்கும். கீழே கட்டு கட் கொடுத்துருக்கானே அதை வந்து ஒன்றா வைக்கிறேன். அடுத்தது வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ எல்லாத்தையும் வந்து கடைசி வரையும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க, ட்ராக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நமக்கு கடைசி வரையும் வந்து வரணும். அந்த அதனால் எல்லாத்தையும் இங்கே வரையும் ட்ராக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்க.
இதற்கு சொத்து மதிப்பே காரணம். அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படை சொந்த வீடு அல்லது விவசாய தோட்டம் இரண்டு ஏக்கருக்கு மேல் இருக்க வேண்டும். அவரே சென்னை.
இப்போ நமக்கு அழகாக அனிமேட் ஆகிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி அதாவது வாய்ஸ்க்கு ஏற்றா போல் இப்படி தான் நீங்கள் Text Animate பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.